ஹாய்ங்க. காலையில் எழுந்திரிக்கும் போதே மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சா. அன்றைக்கி வேறு டவுனுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. மற்ற நாளெல்லாம் வெயில் அடிக்கும், நம்ம எப்போ வெளியில் கிளம்புறோமோ அப்போ தான் மழை பெய்யும். கரெக்டாக நாங்கள் கிளம்பும் போது மழை நின்றுச்சு. இந்த பூ வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிருந்துச்சு. லைட்டாக அப்புறம் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சது. அதுக்குள்ளே நாங்கள் வச்சுட்டு கிளம்பிட்டோம். கொஞ்சம் டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கொடுத்துட்டு வீட்டு முறைப்படி சமையல் பண்ணுற ஒரு மெஸ் பார்த்தோமா, அங்கே தான் போயிட்டு pongal தான் சாப்பிட்ணுன்னு காலையிலே முடிவு பண்ணிட்டு போனதுனால pongal சாப்பிட்டு அப்படியே மாறி எப்போ உடுமலைப்பேட்டை போனாலும் அங்கே போயிட்டு தானே வருவோம். அதனால் மாரியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அப்படியே போகும்போது பார்த்தா அந்த தென்னை குருத்து விற்றுட்டு இருந்தாங்க. இது ரொம்ப ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால அதையும் வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற கிரௌண்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அதையும் அப்படியே டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு பத்து ரூபா கடையில் எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வரவே மாட்டாருன்னு சொன்னார். இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லி அப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒன்று தான் வாங்க போனோம். அப்புறம் நிறைய கொஞ்சம் எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே கொழும்பு மாரியம்மன் கோயிலில் நோம்பி சாட்டியிருந்தாங்களா. இங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் போயிட்டு வந்துடுவோம், அப்புறம் டைமும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு அன்னதானம் வாங்கலான்னு போய் பார்த்தா அது என்னமோ அரை மணி நேரம் ஆகும் போலங்க. நல்ல வேளையாக எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருந்தாரா, அவர்கிட்ட பேசிட்டு அப்படியே அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு வாழைப்பழ குடோன் ஒன்று பக்கத்தில் இருக்குது, அங்கே வாங்கினோம்னா வாழைப்பழம் கொஞ்சம் சீப்பாக கிடைக்குன்ட்டு அதையும் வாங்கிட்டு.